என்னோட வெற்றி என்பது ஒவ்வொரு நாளுமே பெரிய போராட்டம் ஏன்னா நம்ம உடம்ப தயார் பண்ணிக்கணும் நம்ம சாப்பிடணும் அப்புறம் கனவு தேடி ஓடணும் அப்புறம் நல்ல படைப்புகள் வந்தா ரிலீஸ் ஆகும் இப்ப நான் தமன் எங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைன்னா கடைசி எஜ்ஜு வரைக்கும் வேலை செய்யக்கூடிய சில நடிகள் இருப்பாங்க இந்த போஸ்டர் ஓட்டுற வரைக்கும் வேலை செய்யறது வந்து ப்ரொடியூசர் வேலை செய்வாங்க இயக்குனர் வேலை செய்வாங்க மற்ற டீம் எல்லாம் வேலை செய்வாங்க ஆனால் ஹீரோ நம்பிக்கையோடு அந்த கடைசி நாள் அந்த தேட்டர் எடுக்கிற வரைக்கும் ஒரு ஹீரோக்கு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையான ஒரு ஹீரோ நமக்கு தமிழ் சினிமாவில் கிடைச்சிருக்காருங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான வேலை ஏன்னா ஒரு தயாரிப்பாளர்களுக்கு அது ரொம்ப முக்கியம் ஏன்னா இன்னைக்கு ஒரு புது தயாரிப்பாளர் நம்ம கிடைச்சிருக்காரு ஆஹ் அழகர் என்ன ஊர்ல இருந்து வந்திருக்காரு நிறைய புதிய கனவுகளோட சினிமா பண்ண வர வர்றவங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற தயாரிப்பாளர்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கு ஏன்னா பணம் போட்டு பணம் எடுக்கிற ஒரு பிஸ்னஸ் அப்போ இது எப்படி வியாபாரம் பண்றது யாரை போடுறது அவங்களுக்கு வேற மாதிரியான சிரமங்கள் இருக்கு அவங்களுக்கு குறைய சொல்ல முடியாது அப்போது நம்பிக்கையோட வர்றவனுக்கு யார் மிகப்பெரிய கதவை திறந்து வச்சுருக்காங்கன்னா இந்த மாதிரி சினிமாவை என்னைக்குமே ஒரு போகாதவங்க சில பேர் இருப்பாங்க நமக்கு எதுக்கு சினிமா இந்த வேலை நமக்கு ஒரு வேலை இருக்கு அப்படின்னு வீட்டுல ஆயிரம் பேர் சொன்னா கூட அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் ஒரு படம் பண்ணி பார்த்தலாமே பல முயற்சிகள் எடுத்து தோத்து போயிருப்பாங்க ஆனால் திரும்பவும் ஒரு வாய்ப்பு கொடுக்க தயாரா இருப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் வந்து அழகர் சார் இன்னைக்கு அவர் மனசு வைக்கலேன்னா இந்த படம் நடந்திருக்குமான்னு தெரியாது இன்னைக்கு ஒரு நல்ல சினிமாக்கு ஒரு நல்ல படைப்புகளை தனஞ்சயன் சார் கைக்கு வரைக்கும் வந்திருக்குமான்னு தெரியாது அப்போ நிறைய பேரோட கனவுகளை நினைவாக்கக்கூடிய இந்த புது தயாரிப்பாளர்கள் சினிமாக்கு தேவை சின்ன படம் ஓடாது சின்ன படம்லாம் எடுக்கவே வராதிங்க அப்படின்னு இப்போ விஷால் வந்து அது நல்ல எண்ணத்துல வேற மாதிரி ஒன்று சொன்னாரு அதை வேற மாதிரி இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க ஆனா இந்த படம் சேலஞ்சு பண்ணி சொல்லலாம் சின்ன படம் பெரிய படம் இல்லை தேட்டரில் கண்டென்ட் தான் இனிமேல் படம் நல்ல கான்டென்ட்டை எடுத்துகிட்டு கொண்டாந்து ப்ரொமோட் பண்ணால் மக்கள் பார்க்க தயாராக இருப்பாங்க ஏன்னா நானும் கேமராமேன் கேஜியும் மச்சியும் ஆஃபீஸில் உட்காந்து பேசிட்டே இருந்தோம் இந்த மீஞ்சுமால் மிஞ்சுமால் பாய்ஸில் வந்து நிறைய புது பசங்க இருந்தாங்க இங்கெல்லாம் யாருக்குமே தெரிலன்னு ஷாக் ஷாக்காகிட்ட பிரதர் எல்லாருமே பெரிய ஆள் அங்கே அவங்கவுங்க பிஸியாக இருக்கிறவங்க ரெண்டு பேர் ப்ரொடியூசர் பல பேர் டேட்டே கிடைக்கல ரெண்டு வருஷம் ஆனால் தமிழில் நமக்கு அவங்க புதுசு ஆனால் யாருன்னே முகம் தெரியாத நடிகர்களை இன்னைக்கு தேடி போய் பார்த்து இன்னைக்கு நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் கிடாங்க அதே மாதிரி காந்தாரா வந்து இங்கே வந்து பெரிய கலெக்ஷன் ஆச்சு லவ் டூடையாக இருக்கட்டும் நிறைய நல்ல படங்கள் இங்கே ஓடுறதுக்கு மிக முக்கியமான காரணம் நல்ல கதையோட நல்ல திரைக்கதையோட நேர்மையாக உழைக்கிற டெக்னீஷியன்ஸ் அது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு நல்ல தயாரிப்பாளர்களுக்கு நேர்மையாக உழைக்கிற டெக்னீஷியன்ஸ் கிடைக்கும் போது அதை விட பெரிய வரப்பிரசாதான் எதுவுமே கிடையாது அதனால அழகசாருக்கு மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் என்னன்னா மணி ஒரு கேப்டன் ஆஃப் த ஷிப்னு சொல்லுவாங்க மணிக்கும் எனக்குமான தொடர்பே கண்மணி படத்துக்கு ஆடியோலாம் வச்சு போனதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் பெரிய க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம் நான் ஏதாவது யோசிச்சு அவர்கிட்ட பேசுவேன் அவர் ஏதாவது என்கிட்ட பேசி கலந்துரையாடுவோம் அப்படிப்பட்ட ஒரு நல்ல நட்பு அவரோட கேரக்டர் எனக்கு ரொம்ப அட்மையர் பண்ண விஷயம் என்னன்னா ப்ரொடியூசரோட பணம் இல்லை இது ஏன் பணம் அப்போ நான் ஒரு ஒரு ரூபாயும் செலவு பண்ணும்போது எவ்வளோ கவனமாக செலவு பண்ணணும் இந்த தயாரிப்பு நான் எப்படி காப்பாற்றணும் ஏன்னா நம்பி வர தொழில்நுட்ப அன் அன்கண்டிஷனல் சப்போர்ட்டை ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்பாரு இந்த படம் நான் கொண்டாந்து தேட்ரு பண்ற வரைக்கும் என்னால் இவ்வளவுதான் பட்ஜெட் இருக்கு இவ்வளவுதான் கொடுக்க முடியும் இவ்வளவுதான் எனக்கு டேஸ் பிளான் இருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தர் கிட்டையுமே போய் காலில் விழாத குறை தான் ஏன்னா ஒரு நல்ல சினிமா எடுக்கணும் இது மட்டும்தான் அவர் எண்ணம் ஆனா அவர் இன்னைக்கு அப்புறம் காலரை தூக்கி விட்டுட்டு இருக்கிற விஷயம்னா நல்ல சினிமா எடுத்துட்டீங்க இனிமேல ஒரு நல்ல சினிமா எடுக்கக்கூடிய ஒரு தய ஒரு இயக்குனர் அவங்க சினிமா கிடைச்சிருக்காருங்கிறதுல ரொம்ப தைரியமா சொல்லலாம் அதே நேரத்துல புதிய தயாரிப்பாளர்கள் மணியை நம்பி காசு கொடுத்தீங்கன்னா அவர் மணியா அவர் பார்த்துப்பாரு அதுதான் பெரிய அவர் அவர் மணியா பேங்க்ல போட்டுக்க ரொம்ப முக்கியமா எழுதுங்க அவர் மணியா பார்த்து பாருன்னு அவர் எடுத்து செலவு பண்ண மாட்டாரு கவனத்தை கையாண்டு ஒரு நல்ல திரைப்படம் கொண்டு வர வரைக்கும் ஒரு தயாரிப்பாளருக்கு இதெல்லாம் சேவ் பண்ணணும் இந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்களே அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ரொம்ப அழகா பண்ணக்கூடிய ஒரு நபர் அதே மாதிரி கூட இருக்க தொழில்நுட்ப கலைஞர்கள் இந்த படம் இவ்வளவு நல்லா வந்திருக்கேன்னா நிறைய பேருடைய தியாகம் இந்த மேடல் இருக்கு பணத்தை எதிர்பார்த்து இந்த படம் நடக்கல பிரபலங்களமான பெரிய ஆர்டிஸ்ட் பெரிய கேஸ்டிங் பெரிய டெக்னீஷியன்ஸ் அதை நம்பியும் இல்லை ஹீரோ நம்பியும் படம் இல்லை ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் படம் நடந்தது கதை தான் ஹீரோ கதை தான் ஹீரோ கதை மட்டுமே ஹீரோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்பி தான் இந்த படம் வந்திருக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு அப்புறம் தமிழ் அந்த டெக்னீஷியன்ஸ் கேமராமேன் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வா வாழ்க்கையோட ஏற்றம் இருக்கு அதே மாதிரி இசையமைப்பாளர் இசையமைப்பாளர் வந்தோடனே ஹைட்டாக ஒரு ஆள் வந்தார் ஏன்னா நிறைய பேர் உள்ள உக்காந்துருந்தோம் புதுசாக வரும்போது யாருன்னு தெரியல அப்போ சொன்னா இவரு தான் மியூசிக் போட்டுக்காரனாங்க டீசர் எல்லாமே பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்தது இந்த படத்துக்கு ஒரு படம் ஓட்டினது நினஞ்சேன் சார் ஹிஸ்ட்ரியில் தமிழில் நீங்கள் தான் சார் படத்துக்கு ஒரு படம் போட்டு எல்லாத்துக்கும் காமிச்சிட்டீங்க இந்த படம் இது ஒரு ட்ரெண்ட் செட் ஆகிடும் அடுத்தது ஆன்லைனில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு படம் காட்டணும் இனிமேல் அப்படின்னு எல்லாருமே ரெடி ஆகிடுவாங்க அப்புறம் இந்த படம் நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் கேபிள் சங்கரனுடைய பங்களிப்பு எனக்கு தெரிஞ்சு இந்த ஆடியோ அப்புறம் அவர் வீட்டு வாசலில் ஒரு நூறு பேர் போய் நிற்பாங்க நினைக்கிறேன் படத்தை தயவு செஞ்சு வந்து நாளைக்கு பார்த்துருங்க அடுத்து இந்த படத்தை விற்கணும் அவருக்கு நிறைய போன் கால்ஸ் வர ஆரம்பிச்சிடும் அதுக்கப்புறம் ஏன்னா தனஜன் சார் எப்படின்னா கரெக்டான ப்ராஜெக்ட் எடுத்துட்டு வாங்க நம்ம மீட் பண்ணுவோம் ஆனால் ஃபர்ஸ்டே ஃபில்ட்ரு பண்ணி வரணும் ஏன்னா இன்னைக்கு அவ்வளவு பிஸியா இந்த பக்கம் தங்கலான் இருக்கட்டும் இந்த பக்கம் கங்குவா அப்ஜெக்ட் கேட்டு பல பேர் அவரை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க அதுக்கு இடையில சினிமா இருக்கக்கூடிய அஹ் இங்க கலைஞர்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூன்னா அதை அட்ரெஸ் பண்ணி ஒரு ட்விட்டர் எனக்கு தெரிஞ்சு ட்விட்டர்ல களமாடுறது ரொம்ப சீரியஸா தனஞ்சயன் சார் தான் இன்னைக்கு கூட ஒரு ட்விட்டர்ல ஒன்று போட்டு வந்துட்டு ஒரு விஷயம் சொன்னாரு அதை நாங்க சொன்னா நல்லா இருக்காது அது தனி தனிப்பட்ட முறையில் சொன்னாரு தெரியாதனமா போட்டேன்ப்பா ஆளாளுக்கு போன் போட்டுட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொன்னாரு ஆனா சார் நீங்க உங்க மேல இந்த சினிமா ஒரு ஒரு நம்பிக்கை நிறைய இளைஞர்கள் வைக்க ஆரம்பித்திருக்காங்க அதையும் குறிப்பா இந்த மேடையில அதை சொல்லணும்னு நினைக்கிறேன் ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இந்த படத்துல அவர் என்ன கமிட்மெண்ட் சொன்னாரோ அதை ரொம்ப ஹானர் பண்ணியிருக்காரு கரெக்டான நேரத்தில் கரெக்டான டைம்லருந்து அந்த குழு சம்பும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஏன்னா நிறைய பேர் படம் எடுத்துவாங்க அப்புறம் கொடுக்க மாட்டாங்க அப்புறம் இதுன்னு சொல்லாம ஒவ்வொரு விஷயமே இதை நான் கேட்கவே இல்லை அவங்களே சார் சார் நல்லா பண்ணிட்டாரு படம் நல்லா பண்ணிட்டு இருக்காரு ஆனால் வச்சு மட்டும் செய்கிறாரு இதை எதை கொடுத்துருங்க இதை பண்ணிருங்க அதை செஞ்சிருக்கேன் அதை செஞ்சுருக்கும் போது அந்த குவாலிட்டியாக கொண்டு போய் சேர்க்கறதுக்குல என கூட ஒரு டெக்ஸ்ட் பண்ணி ஒரு நொடி யோசிச்சு ஒரு வீடியோ எனக்கு அனுப்புங்க இதான் ரெஃபரன்ஸ் மகேஷோட வீடியோ எனக்கு அனுப்பிச்சிருந்தார் இப்படி அனுப்பிச்சு மகேஷ் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு உங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு நொடிய நீங்கள் சொல்லி அனுப்புங்கன்னாரு எனக்கு என்ன சொல்றேன்னு டக்குன்னு தெரில சரி நம்ம செஞ்ச ஒரு தப்பை இன்னொருத்தர் செய்ய வேணாம்னு சொல்லி ஓட்டு நான் ஃபர்ஸ்ட்டு ஓட்டு போடும்போது நான் ஓட்டு ஓட்டு போடலை எனக்கு ஓட்டு வந்துருச்சு போனேன் ரெண்டு மணிநேரம் க்யூலு நின்னேன் நான் அந்த ஓட்டு ரெண்டு மணி நேரம் வெயில் நின்று நம்ம என்ன ஒருத்தர் செலக்ட் பண்ற செலக்ட் பண்ணுறதுக்கு நம்ம நிக்கணும்னு சொல்லிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டேன் அதுக்கப்புறம் ஒரு காலப்போக்கில் வந்து நான் செஞ்ச தவறு வந்து எனக்கு ரொம்ப கில்ட்டாகவே இருந்தது ஏன்னா ஓட்டு போடுறது நமக்காக நாம யாரையோ தேர்ந்தெடுக்கிறோம் இல்லை நமக்காக தான் ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறோங்கிற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல அது வந்து அந்த வீடியோவை பதிவு பண்ண அனுப்பிச்சு விட்டேன் சார் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது நீங்கள் இன்னைக்கு உள்ளே வந்தோடனே ஒன்று சொன்னீங்க படத்தோட கிளைமேக்ஸும் நான் கன்ஃபர்ஸ் பண்ணதுக்கும் ஒரு காரணம் இருக்குது அதுக்காக தான் அந்த வீடியோ அனுப்பிச்சேன் அன்னைக்கு ஏன்னா நாம நமக்கு செய்யற தவறுகளை நம்ம எப்போ ஒத்துக்கிறோம் நாம நம்மளுடைய தவறுகளை எப்போ திருத்திக்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த தவறை நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணக்கூடாது நம்ம தவறுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஸோ அது மாதிரி இந்த படம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கான ஒரு ஒரு படமா தமிழ் சினிமால இருக்கும் கான்டட்டை நம்பி எடுத்தா ஹீரோ நடிக்க தயாரா இருப்பாங்க டெக்னீஷியன்ஸை உங்களோட வேலை செய்ய தயார் ஏன்னா எல்லாருக்கும் ஒரு வெற்றி தான் சொல்ல வேணும் வெற்றி நோக்கி தான் எல்லாரும் ஓடிட்டு இருக்கோம் நானும் ஓடுறேன் அவரு ஓடுறேன் எல்லாருமே ஓடுறோம் அந்த வெற்றி இந்த படம் மூலியமா எனக்கு கிடைக்கும் நம்பிக்கை இருக்கும்போது பணத்தை எதிர்பார்க்காமல் உங்களோடு உழைக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ் ஹீரோ அதே மாதிரி இப்படி ஒரு படத்தை எடுத்துட்டு வந்தா வாங்கி ரிலீஸ் பண்றதுக்கு தனஞ்சயன் சார் சி சார் நிறைய சப்போர்ட் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க ஆனா எடுத்துட்டு வரணாங்கிற அந்த எதிர்பார்ப்போட உட்காந்துருக்காங்க அப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கும் நான் சொல்ற விஷயம் என்னன்னா படத்துல மலையாள படம் நல்லா எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க நட படம் நல்லா எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க தெலுங்கு படம் வேற மேல எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம் நமக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் இருக்கு ஏன்னா எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம தான் நாம தான் கான்டென்ட் சினிமாவை இங்க எடுக்க ஆரம்பிச்சோம் நாம தான் நிறைய தொழில்நுட்ப கலைஞர்கள் வெவ்வேறு மாநிலங்களில் போய் நிறைய படங்களை எடுத்தாங்க ஸோ நம்ம அப்படி ஒரு படங்களை கொடுக்கறதுக்கு நமக்கு இப்ப கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுக்கு காரணம் நிறைய ரைட்டர்ஸை மூச்சு பண்றதில்லை இங்க ரெண்டு ரைட்டர்ஸ் இங்கே உட்காந்துருக்காங்க தமிழ் சினிமாவுக்கு ரெண்டு நல்ல நடிகர்கள் கிடைச்சாங்க ஆனா இன்னொரு விஷயத்துல எழுதுறதை விட்டுட்டாங்க நான் கேட்டேன் வேலை ஆரம்பிச்சேன் எப்போ நான் எழுத ஆரம்பிச்சுங்க எங்கடாதான் அப்படி இந்த பக்கம் சேனல் பக்கம் போயிட்டேன் மாதம் இருபது பதினஞ்சு நாள் இருபது நாள் அவங்க சாப்பிட்றாங்க இருக்கிற பதினஞ்சு நாள் படம் கமிட் பண்ணதுக்கு முடிக்க வேண்டியதாக இருக்குது தூங்குறதுக்கு நேரம் இல்லை அப்படி ஓடி ஓடி டப்பிங் பேசிட்டு அப்படி போயிட்டுறோம் அப்போது இவரை போன்ற எழுத்தாளர்களை மீண்டும் உருவாக்க வேண்டும் அதே மாதிரி பழக்கருப்பியா ஐயாவை போன்ற நிறைய படைப்புகள் உருவாக்குறதுக்கு நிறைய படைப்பாளிகள் தேவைப்படுறாங்க அந்த படைப்புகளுக்கான ஒரு பெரிய ரைட்டர்ஸ் மேலே சார் ரைட்டர்ஸ் மேலே வந்து நம்ம ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம் சார் ஏன்னா நிறைய ரைட்டர்ஸ் எமர்ஜ் பண்ணுற கல்ச்சர் நீங்களும் நிறைய இன்டர்வியூவில் சொல்லிக்கிட்டே இருக்கோம் அந்த ரைட்டர்ஸை கதை வாங்கி நம்ம தயாரிக்கிற கல்ச்சர் நம்மகிட்ட கம்மியாக இருக்குது இயக்குனர் கதை கொண்டு வந்தால் எடுத்துக்கிறோமே தவிர ரைட்டர்ஸ் வாங்கி இந்த டேரக்டர்கிட்ட கொடுக்கலாம் இவங்கள கூட நம்ம ஒரு டீம் அசம்பிள் பண்ணலாங்கிற ஒரு செட் ஆஃப் எக்ஸாம்பிளையும் நம்ம உருவாக்குற ஒரு பெரிய முயற்சி எனக்கு ஒரு பெரிய கனவு இருக்குது அதற்கான ஒரு ஒரு பெரிய துவக்கமாக இந்த மேடை அதற்கான ஒரு நல்ல மேடையாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ தொடர்ந்து நிறைய நல்ல படங்களை வாங்கி டான்ஜி சார் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன் அதே மாதிரி எல்லார்ட்டையும் பர்சனலாக ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு பைட்ஸ் கொடுங்க இல்லை இந்த மாதிரி ஒன்று அனுப்புங்கன்னு கேட்குற ஒரு ஒரு பக்கம் இருக்குல்ல நான் அமிச்சிட்டோம் நாம் ரிலீஸ் பண்ணோன்னா இறங்கி வேலை செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அவரோட பெரிய நெட்ஒர்க்கு நட்பு வட்டத்தை வச்சுருக்காரு அவருக்காக எடுத்து அனுப்புகிறோம் அப்படிங்கிறத தாண்டி இது ஒரு நல்ல படம் நீங்கள் அதுக்காக அனுப்புறீங்க தான் நான் அனுப்புகிறேன்னு கேட்காதீங்க அனுப்பாதீங்க இந்த கான்டென்ட்டு பேசுங்கிறது தான் ரொம்ப முக்கியம் ஸோ அதனால் இது படத்தோட வெற்றி விழாவாக தான் இதை நான் பார்க்குறேன் ஏன்னா இந்த டீம் அடுத்த படம் மார்ச் மே மாதத்துக்கு ஷூட்டிங் கிளம்ப ரெடி ஆயிட்டாங்க ப்ரொடக்ஷன் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இந்த தய அடுத்து ஒரு தயாரிப்பாளர் எவங்க எல்லாமே படம் கொடுத்து அந்த வேலையும் அவங்க ஸ்டார்ட் பண்ணி போகிறாங்க ஸோ அதனால இந்த மொத்த படக்குழுவுக்கும் பத்திரிகையாளர்களாகிய நீங்கள் உங்களுடைய வார்த்தைகள் அதுதான் அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது நல்ல கருத்துக்களையும் நல்ல சிந்தனைகளையும் கொண்டு போய் சேர்க்க நீங்கள் எப்பவுமே தவறுனதில்லை அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுதில்லை இந்த படம் நல்லா வந்திருக்குங்கிறத படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நானும் இந்த கதை எனக்கு தெரியும் இந்த படத்தோட முன்னோட்டத்தை நம்ம எல்லாருமே பார்த்தோம் ஸோ இந்த படத்தை முதல் நாள் முதல் ஷோ பார்க்குறவுங்க நானும் ஒரு ஆவலோடு இருக்கேன் ஸோ ஒரு வெற்றி படமாக அமைட்டோம் கடைசியாக நாளைக்கு எலெக்ஷனு ஒரே ஒரு ரிக்வஸ்ட்டு தான் ஏன்னா நேற்று இந்த புதிய தலைமுறையில் ஒரு ஃபினாலே நடந்துச்சு போய் நிறையா பேசிட்டு வந்தோம் எல்லோரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டேஜ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு போடணும்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு நாளைக்கு நடக்குமா இல்லையான்னு தெரியாது இந்த படம் கட்டாயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சீட் ஆகும் ஆஹ் அதே நேரத்துல சார் முதல் டிக்கெட்டை ஒரு நூறு டிக்கெட்டை நான் வாங்கிக்கிறேன் சார் இந்த படத்தோட நூறு டிக்கெட்டை நான் வாங்கிக்கிறேன் ஏன்னா ஒரு படத்து மேல இருக்க கான்ஃபிடென்ட் என்னங்கறத நம்ம நம்பாமல் ஒரு படமாக்க வர்றவங்க நம்ம நம்பிக்க முடியாது எனக்கு இந்த படத்து நம்பிக்கை இருக்கு நான் நூறு பேருக்கு இந்த படத்தை வாங்கி நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இதை போல படத்தில் நம்பிக்கை இருப்பவர்கள் நீங்க ஒவ்வொருத்தருமே நீங்க உங்க ஃப்ரெண்டுக்கு ப்ரமோட் பண்ற நல்லா இருக்கு பார்க்கலான்னு சொல்ற ஒரு படமாகவும் இருக்கும் நாளைக்கு எலெக்ஷன் அப்படிங்கிறதுனால இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு நம்ம ஒரு ரெக்வெஸ்ட் வச்சிடலாம் அந்த ஓட்டு போடுறவங்க போடாதவங்கன்னு ரெண்டு கேட்டகரி இருக்கும் கமல் சார் ஒரு டைலாக் சொல்லுவார் கெட் அதாவது நல்லவனுக்கு கிடைக்கிற எல்லா மரியாதையும் இந்த கெட்டவனுக்கு இந்த சமூகத்தில் கிடைச்சிருந்தே இதை எப்படின்னு கேட்டு அவர் அந்த அழுதுகிட்டு அந்த விஷயம் ஒன்று சொல்லுவார் அப்போ ஓட்டு போடுறவங்களுக்கு கிடைக்கிற எல்லா மரியாதையும் ஓட்டு போடாது சமூகத்தில் கிடைச்சிது இது எப்படின்னு ஒரு ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா ஏன்னா இதை நான் பேசும்போது நிறைய கமெண்ட்ஸு அதான் என்னன்னா ஓட்டு போடுறது நம்மளோட உரிமை நம்மளோட கடமை என் உரிமை போடாமல் இருக்கிறதுக்கு என்னோட உரிமை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க போடாமல் இருப்பது உங்களுடைய உரிமையாக இருக்கலாம் ஆனால் நீங்கள் போடாமல் இருப்பதனால் நிறைய பேரோட உரிமைகள் பறிக்கப்படுகிறது நிறைய பேரோட உரிமைகள் குறவலை நெறிக்கப்படுகிறது என்பதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க நீங்கள் போய் ஓட்டு போடாதனால அதனால ஒரு எலெக்ஷன் கமிஷன் புதுசாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தா நல்லா இருக்கும் அதாவது எப்படி ப்ரிவிலேஜ் ஓட்டு போடுறவனுக்கான ஒரு ப்ரிவிலேஜ் கேட்டகரியில் அவனை கொண்டாந்து வைக்கணும் அப்படின்னா எப்படி இப்போ நம்ம வந்து ரயில்வேல வேலை பார்க்குறோம் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கணும் அவங்களுக்கு ப்ரிவிலேஜ் கொடுக்குறாங்க நீங்கள் வேலை பார்க்குற அந்த ரயில்வே துறையில் நீங்கள் ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணிக்கலாம் அவங்களுக்கு ஒரு ப்ரிவிலேஜ் சர்வீஸ் கொடுக்குறாங்க அது மாதிரி அரசாங்கம் ஒரு ப்ரிவிலேஜ் சிட்டிசன்ஷிப்பாக டிஜிட்டலாக நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் ஓட்டு போடுறவங்க நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது இதை கேட்கலாம் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் இதை கேட்கலாம் இது ஒரு அத்தாட்சியாக நீங்கள் கொடுக்கும்போது ஒரு பெரிய சேஞ்ச் நடக்கும் அவருக்கும் எனக்கு என்ன டிஃப்ரென்ஸு இந்த சமூகத்தில் பொறுப்பாக இருக்கிறவனுக்கும் பொறுப்பாக இல்லாதவங்களுக்கு என்ன டிஃபரென்ஸுங்கிறத எப்படி ஒரு கண்ட்ரி வந்து நீங்க சிட்டிசன்ஷிப் நீங்க கொடுக்கும்போது இந்த வேறுபாடு தான் ஒரு மரியாதையை உருவாக்கும் சமூகத்துல ஓட்டு போடுறது தேவை ஆப்ஷன் கிடையாது இப்போ ஆப்ஷன் நினைச்செல்லாம் வீட்டுல உட்காந்துருக்காங்க நோட்டால போட்டுக்கலாம் எதுக்குனாலும் வந்து போடுங்க நோட்டால போடுறீங்களோ இல்ல இஷ்டப்பட்ட கட்சிக்கு போறீங்களோ அது உங்களுடைய விருப்பம் அதுல யாரும் தலையிடல ஆனா வந்து போடணுங்கிறது ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி அப்ப எலெக்ஷன் கமிஷன் அடுத்து எத்தனையோ முயற்சிகளை காசை ஒவ்வொரு தடவையும் எலெக்ஷன் செலவை கட்சிக்காரங்க செலவு கூடுதலா பண்ணிட்டு இருக்காங்களோ இல்லையோ தெரியல எலெக்ஷன் வந்து நடக்கும்போது ஒவ்வொரு டைம் கேம்பெயினுக்கு கோடி கணக்கில் நம்ம செலவு பண்றோம் ஆனா வாட் இஸ் ரிசல்ட் Are we getting the uh, uh, results? No. எகைன் அங்க வந்து ஒரு பெரிய தேக்கம் இருக்கு அப்போ ஒரு இடத்துல அவங்க அதை நோக்கி நகர்த்தணும் எப்படி ஆதார் கார்டு இன்னைக்கு வந்தவனா எல்லாரும் மாறிட்டோம் இன்னைக்கு வந்து நமக்கு கோவிட் டைம்ல வந்து சர்டிபிகேட் எடுத்துட்டு தான் போகணும்னு உடனே நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிட்டோம் அப்படி ஓட்டு போட்டுட்டு ஓட்டு போட்டதுக்கான ஆதாரத்தை நம்ம பதிவேற்றம் பண்ணிவிட்டா நமக்கு ஒரு டிஜிட்டல் சர்டிஃபிகேட்டை அரசாங்கம் கொடுத்தா நான் ப்ரிவிலேஜா வந்து என்னோட போஸ்ட் சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணி பெருமையாக நான் சொல்லுவேன் நான் ஓட்டு போட்டேன்னு அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் ஒரு அரசாங்கம் ரிலேட்டடாக நம்ம வேலைக்கு போகும்போதோ ஒரு இடத்துல இன்டர்வியூக்கு போகும்போதோ இது ஒரு கூடுதல் ப்ரிவிலேஜா ஆக்கப்படும் போது கட்டாயமாக ஓட்டு போடணுங்கிற எண்ணத்தை நம்ம முதல்ல எல்லாருக்கும் விதைக்கிற ஒரு விஷயமா இருக்கும்